மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பேஜோ அத்தோ வடை குழம்பு செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யணும் பார்க்கலாம் வாங்க. இது அந்த கவுசால போட்டு பிசைவாங்கள்ல, அந்த வடை செய்யறதுக்கு நான் வந்து ஒரு 3 மணி 2 மணி நேரம் முன்னே இந்த கடலை பருப்பை ஊற வச்சுட்டேன். இது ஒரு 100 பருப்பு இருக்கும். இதில் பாதி பருப்பு வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நைஸாக கொர கொரன்னு ஒன்றும் பாதியாக அரைச்சிக்கலாம். பருப்பு வந்து நம்ம இந்த மாவு அரைச்சிட்டு அந்த மாவில் போட்டு கரைச்சிட்டு வடை சுடுவோம். அப்போ நம்மளுக்கு முழுசு ஒன்றும் பாதியாக தெரியும், முழுசும் பாதியுமா தெரியும். அந்த வடை குழம்புல நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 காஞ்ச மிளகா எடுத்துக்கலாம். நான் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அந்த பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பூண்டு பல் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டு இது கொஞ்சம் நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சிப்போம். அரைச்சிட்டேன். இது இப்போ நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பருப்பை இந்த அரைச்சோம்ல அதோட போட்டுக்கலாம். அந்த கடலைப்பருப்பை அதோடு சேர்த்து ஒரு 3 ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பேஜோ செய்கிறதுக்கு 1, 2, 3 உப்பு போட்டுக்கலாம். நிறைய போட்ட வேணாம், வடையில் வடை வந்து உப்பு கரிக்கும். பேஜா செய்கிறதுக்கு அந்த வடை வறுக்கிறதுக்கு அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். ரொம்ப ஊற்றிடாத, ரொம்ப ஊற்றிடாத, இரு. இந்த மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் இதை கலக்கிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா நம்ம இந்த விஸ்கை வச்சு கரைச்சிக்கலாம். இது இப்போ 5-6 வடை வரும், பேஜை வரும், 5-6 பேஜை வரும். நாங்கள் 5 பேர், எங்கள் வீட்டில் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாம் கரைச்சிட்டேன். இவ்வளோ கட்டியான இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும், தண்ணி ஊற்றிக்கலாம்.